வணக்கம் மக்களே, நம்ம ராமாயணம் தொடர்கதை பார்த்துட்ருக்கோம். அதில் இன்றைக்கி அயோத்தி காண்டத்தில் தசரதனோட மரணம், பரதனின் முயற்சி, பாதுகாப்பட்ட அபிஷேகம், இது மூணும் பார்க்கலாம். தசரதன் வந்து ராமன் காட்டுக்கு போயிட்டாங்க இல்லையா, ராமன் லக்ஷ்மணன் சீத்தை மூணு பேரும் காட்டுக்கு போயிட்டாங்க. அதை நினச்சி ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டே இருக்காங்க. அப்படி நினச்சி நினச்சி அவங்கள நினச்சி நினச்சி அவங்க மரணப்படுக்கைக்கு போயிட்டாங்க. இவங்க உடல்நிலை ரொம்ப மோசமாயிடுச்சு. அவர் வந்து மரணப்படுக்கையில் போய் இருக்கிறாரு. அப்போ அவரோட காதுகளில் ஒரு சவுண்ட் மட்டும் கேட்டே இருக்குது. நாங்கள் எப்படி என்னோடய மகனை இழந்து தவிக்கிறோமோ அது மாதிரி ஒரு நாள் நீயும் உன்னோட மகனை இழந்து தவிப்பேன் அப்படின்னு சொல்லி ஒரு சவுண்டு கேட்டே இருக்குது. அது என்ன சவுண்டுனா, அது ஒரு சாபம். கொஞ்சம் கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி இவர் வந்து வேட்டைக்கு போயிருப்பார், காட்டுக்கு போயிருக்கிறாரு. அப்போ என்ன ஆகுதுன்னா, ஒரு இடத்துல வந்து போகும்போது தண்ணி குடிக்கிற சவுண்டு கேட்டிருக்கு. இவர் தண்ணி குடிக்கிறது விலங்குதான் நினச்சிட்டு அம்பை எடுத்து விட்டுறாரு. அந்த அம்பு போய் அந்த பையனோட நெஞ்சில் பட்டுருது. அதுக்கப்புறம் சவுண்டு கேட்டோடனே அங்கே போய் பார்க்கும்போது தான் தெரிஞ்சுது அது ஒரு பையனன். அந்த பையன் பேர் வந்து ஸ்ரவணன். அவங்க வந்து யாத்திரைக்காக வந்திருக்காங்க. அந்த ஸ்ரவணன் அவங்க அம்மா அப்பா மூணு பேரும் வந்து யாத்திரைக்காக வந்திருக்காங்க. ஓய்வு எடுக்கிறதுக்காக ஒரு இடத்துல உட்காந்துருக்காங்க. தண்ணி தாகம் எடுக்குது. அப்போ வந்து தண்ணி தாகம் எடுக்கிறதுனால இந்த பையன் வந்து ஒரு பக்கம் தண்ணி எடுக்கிறதுக்கு வந்திருக்கான். குவளையை கொண்டுட்டு வந்திருக்காங்க. அந்த நேரத்தில் தான் இந்த தசரதன் என்ன பண்ணியிருக்காருன்னா, அது விலங்குன்னு சொல்லி நினச்சிட்டு அவன் வில்லெய்தி அவங்கள வந்து கொன்றாங்க. அது அங்கே போய் பார்த்தோன்னே இப்போது ரொம்ப கஷ்டமாயிடுச்சு அவருக்கு. நம்ம அநியாயமாக ஒரு பையனை கொன்னுட்டோமே, சின்ன பையனை கொன்னுட்டோமே, சின்ன பையன் சாகிறதுக்கு நம்ம காரணம் ஆயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டப்படுறாரு. கஷ்டப்பட்டு என்ன செய்கிறாங்கன்னா, அந்த குவளையை எடுத்துகிட்டு அந்த பையனோட அம்மா அப்பா கிட்டே போகிறாங்க. நான் வந்து உங்கள் பையனை வந்து நான் கொன்னுட்டேன், அது விலங்குன்னு சொல்லிட்டு தெரியாமல் கொன்னுட்டேன், என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லி அவர் கேட்குறாரு, மன்னிப்பு கேட்குறாரு. அவங்க வந்து அவங்களுக்கு ரொம்ப கோபமாயிடுச்சு, ரொம்ப அழுகுறாங்க, தவிக்கிறாங்க, தன்னோட மகனை இழந்துட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு தவிக்கிறாங்க. அவங்க ரெண்டு பேருக்கு கண்ணு தெரியாது. அதனால் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த குவளையை தூக்கி வீசுகிறாங்க, தண்ணி இருக்கிற குவளையை தூக்கி வீசிடுறாங்க. ஒரு சாபம் அப்போ வந்து தசரதனுக்கு கொடுக்குறாங்க. அது என்னென்னா, நாங்கள் எப்படி இப்போது எங்களோட மகனை இழந்து தவிக்கிறோமோ அதே மாதிரி ஒரு நாள் நீயும் உன்னோட மகனை இழந்து தவிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சாபம் கொடுக்குறாங்க. அந்த சாபம் வந்து இப்போ பழிச்சிருக்குது. அவங்க முன்னொரு காலத்தில் விட்ட சாபம் இப்போ வந்து தசரதனுக்கு நடந்துகிட்ருக்கு. அதெல்லாமே அவருக்கு வந்து நினைவுக்கு வருது. நினைவுக்கு வந்து அவர் பண்ண தப்பை நினச்சி ரொம்ப வந்து புலம்புறாரு, அழுகுறாரு. ஆனால் ஒன்றும் பண்ண முடியல. அந்த சமயத்தில் வந்து அமைச்சர் வர்றாரு, சுமந்திரர். அவர் வந்து நிற்கிறார் முன்னாடி. என்ன ஆச்சு, ராமன் வந்துட்டாராம் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு சைகையில். ஆனால் அவர் எதுவுமே சொல்லாம மௌனமாக நிற்கிறாரு. இதுலேருந்தே தெரிஞ்சிச்சு அவங்க வரலைன்னு. அவர் வந்து கடைசியாக ராமா ராமான்னு சொல்லிட்டு இறந்துடுறாரு. இப்போ இந்த இறந்த செய்தி வந்து எல்லாத்துக்குமே சொல்லி அனுப்புது. யாருக்கு? பரதன் சத்ருக்கனுக்கும் சொல்லி அனுப்புது. அவங்க இப்போ வர்றாங்க. இப்போ வந்து பரதனின் முயற்சி. பரதன் வர்றாரு, என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். பரதனும் சத்ருக்கனும் வந்து அயோத்திக்கு வர்றாங்க. அயோத்தி நகரமே எப்படி இருக்குதுன்னா ஒரு வினோதமான இறுக்கத்தில் இருக்குது, ரொம்ப அமைதியாக இருக்குது, பார்க்குறக்கே வினோதமாக இருக்குது. இவங்க வந்து அரண்மனைக்கு போகிறாங்க. அரண்மனைக்கு போய் அவங்க அம்மாவை பார்க்குறாங்க, கைகேயி பார்க்குறாங்க. அங்கே வந்து கைகேயும் மந்தரையும் இருக்காங்க. அவங்களை பார்க்குறாங்க, பேசுகிறாங்க.
மந்தரை வந்து கைகேயி வந்து எல்லாத்தையுமே சொல்கிறாங்க, நடந்த எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. நடந்த எல்லாத்தையுமே கேட்டு இவனுக்கு ரொம்ப ஆத்திரமாயிருது, கோபமாயிருது. நடந்த எல்லாத்தையுமே சொல்லிவிட்டு இந்த மணிமகுடம் கிடைக்கிறதுக்கு, உனக்கு கிடைக்கிறதுக்கு நான் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கேன் அப்படின்னு அவன் வந்து சொல்கிறான். சொல்லிட்டு அவன் என்ன பண்ணுறான், சொல்லும்போது அவனுக்கு வந்து ரொம்ப கோபமாகுது. அப்போ வந்து மந்தரை வந்து என்ன பண்ணுறாருன்னா பரதனை வந்து ஆசையாக வந்து ஹக் பண்ண போகிறான். அப்போ வந்து சத்ருக்கன் வந்து என்ன பண்ணுறான்னா தள்ளி விட்டுறாங்க. அவங்க ரெண்டு பேர்த்துக்கு ரொம்ப கஷ்டமாயிருது. ராமன் 14 ஆண்டுகள் காட்டுக்கு சென்றிருக்கான்னு சொன்னதுமே தசரதனோட மரணமும் ரொம்ப கஷ்டமாக்குது அவங்களையும். அவன் பரதன் வந்து அவங்க அம்மா பார்த்து சொல்கிறான், என்ன இவ்வளோ கொடுமைக்காரியாக மாறிட்டேன், நீ வந்து இங்கேருந்து என்னை போயிரு, என்கிட்ட நிற்காத அப்படின்னு சொல்லி இவர் சொல்கிறாரு. பரதன் சொல்கிறாரு, இவ்வளோ கொடுமைக்காரியாக இருப்பேன்னு நான் நினச்சி கூட பார்க்கல, நீ எனக்கு தாயாக இருக்கிறனால உன்னை நான் விட்டு வச்சுக்கிறேன், நீ இதே மாதிரி வேறு யாராவது செஞ்சுருந்தாங்கன்னா அவங்கள நான் அப்பயே கொன்றுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வந்து திட்டுறாங்க. ராமனுக்கு எதிராக சதி செய்ய உன்னால் எப்படி முடிஞ்சது, அப்பாவோட சாவுக்கு நீ தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களையும் ரொம்ப திட்டுறாரு, வருத்தப்படுறாரு. வனவாசத்துக்கு அனுப்புகிற அளவுக்கு ராமன் என்ன செஞ்சான், இந்த மணிமகுடம் வந்து ராமனுக்கு தான் சொந்தம், அவர் தான் வந்து இதுக்கான ஆள், நான் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ஆவேசமாக பேசுகிறாரு. இப்படி பேசிட்டு அவங்க தாயோட ரூமை விட்டு வெளியே வந்துடுறாரு. அதுக்கப்புறம் கோசலை சுமித்ரா கிட்ட போகிறாங்க. அவங்க காலில் வந்து மன்னிப்பு கேட்குறாங்க, அம்மா பண்ண தப்புக்கு என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு காலில் வந்து மன்னிப்பு கேட்குறாங்க. அவங்களும் வந்து என்ன பண்ணுறாங்க, அவங்களுக்கு அவங்கள எழுப்பி ஆறுதல் சொல்கிறாங்க, எல்லாமே பண்ணுறாங்க. அவங்க இவன் மேலே கோவப்படல. சத்ருக்கன் வந்து தசரதனோட இறுதி சடங்குகளை செய்கிறாங்க. பரதன் வந்து என்ன செய்கிறாருன்னா இளவரசனா பட்டம் மேற்க வந்து மறுக்கிறார். இது வந்து அண்ணனுக்கு தான் சொந்தம், நான் வந்து இதை நான் பங்கேற்க மாட்டேன், இது எனக்கு சொந்தம் இல்லை, அண்ணனுக்கு மட்டும்தான் இது சொந்தம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இவங்க என்ன முடிவு பண்ணுறாங்கன்னா, இப்போ எல்லாருமே சேர்ந்து வாங்க போகலாம், அண்ணனை போய் கூட்டிகிட்டு வரலாம், ராமனை போய் கூட்டிகிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இந்த மணிமகுடம் வந்து அண்ணனுக்கு மட்டும்தான் சொந்தம், ராமனுக்கே உரியது, இது யாருமே அடைய முடியாது. நம்ம போய் எப்படியாவது அவரை வற்புறுத்தி நம்ம அவரை நம்ம அயோத்திக்கு கூட்டிகிட்டு வரலாம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவர் போகிறார், காட்டுக்கு போகிறார். அயோத்தி யானை சேனை படைகள் எல்லாத்தையுமே கூப்பிட்டு அயோத்தி நகர கொடியுடன் வந்து காட்டுக்கு கிளம்பிட்டார். இது வந்து மக்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியான செய்தியாக இருந்துச்சு. எப்படி சொல்கிறது, பரதனை வந்து எல்லாருமே தப்பாக நினச்சிட்டு இருந்தாங்க. அவன் இப்படி இருக்கிறத பார்த்து எல்லாருமே சந்தோஷப்படுறாங்க. மீண்டும் வந்து ராமன் வந்துடுவார் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் எல்லாருமே புறப்பட்டு போகிறாங்க. யார் யார் போகிறாங்கன்னா, முதலமைச்சரான சுமந்திரர், வசிஷ்ட முனிவர், ராணிகள் மற்றும் எண்ணற்ற பொதுமக்கள் காட்டை நோக்கி போகிறாங்க. இப்போ வந்து எங்கே இருக்காங்க, ராமர் சித்திரக்கூடத்தில் இருக்காங்க இல்லையா? அவங்க வந்து அங்கே வந்து அமைதியும் மனநிம்மதியோடு வாழ்ந்துட்டுருக்காங்க 3 பேருமே. அங்கே வந்து ராமன், லக்ஷ்மணன், சீதை 3 பேரும் வாழ்ந்துட்டு வர்றாங்க ஒரு சிறு நதிக்கரை கரையோரத்தில். லக்ஷ்மணன் வந்து ராமனையும் சீதையும் வந்து என்ன தன்னோட தந்தையும் தாயும் போல் நினைக்கிறாங்க. அவங்க 2 பேரும் தூங்கும்போது அவங்களுக்கு காவலாக நிற்கிறான்னு யார்? லக்ஷ்மணன். எல்லா வகையிலும் வந்து அவன் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கார் லக்ஷ்மணன். இப்போ வந்து இப்போது பரதனோட படைகள் இருக்கு இல்லையா, அவங்க எல்லாருமே வந்து இப்போ ராமனோட பாதத்தை வச்சு அவரோட சித்திரக்கூடம் வந்து சேர்ந்துடுறாங்க. அப்போ வந்து ஒரு சவுண்டு கேட்குது, நல்லா பெரிய பெரிய சவுண்டு கேட்குது. அப்போது இந்த லக்ஷ்மணன் என்ன செய்கிறாருன்னு ஒரு மரத்து மேலே ஏறி பார்க்குறாரு. என்ன அது பாரு அப்படின்னு சொல்லி ராமன் சொல்ல இவர் மரத்து மேலே ஏறி பார்க்குறாரு. அப்போ வந்து மக்கள் கூட்டமாக வர்றதை பார்க்குறாங்க. குதிரைகள், புலம்பொலி, ரதங்களின் ஓசையும் எல்லாமே கேட்குது அவங்களுக்கு. யாரோ வர்றாங்க பாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போது இவர் பார்த்துட்டு என்ன சொல்கிறாருன்னா, பரதன் வந்து ஆயிரக்கணக்கான மக்களை கூட்டிகிட்டு வர்றான், நம்மளை அழிக்கிற நோக்கத்தோடு தான் வர்றான் அப்படின்னு சொல்லி இவர் வந்து சொல்கிறாரு. நான் அவனை விட மாட்டேன், நான் அவனை கொன்றுவேன், நீ ஆணை வெட்டினா போதும், அவனை நான் கொன்றுவேன் அப்படின்னு சொல்லி லக்ஷ்மணன் சொல்கிறாரு. நீ வீணாக சந்தேகப்படாத, அது நம்ம சகோதரன், நீ வேணால் சந்தேகப்படாத, வரட்டும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி இவர் சொல்கிறாரு. நீ போய் அவங்கள கூட்டிகிட்டு வா அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதுக்கப்புறம் அவங்க லக்ஷ்மணன் போய் அவங்கள கூட்டிகிட்டு வர்றாங்க. இப்போ பரதன் வர்றாரு. இவங்களை பார்த்தோன்னே ஓடி வந்து காலில் விழுந்து மன்னிப்பு கேட்குறாரு. மன்னிச்சிருங்க, அம்மா செஞ்ச செயலுக்கு நான் வந்து மன்னிப்பு கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அழுதுட்டு காலில் விழுந்து மன்னிப்பு கேட்குறாரு. அதுக்கப்புறம் அவன் பரதன் காலில் விழுந்துட்டார் இல்லையா, ராமன் காலில். அப்புறம் அவர் என்ன செய்கிறாருன்னா அவரை தூக்கி எந்திரிக்க வைக்கிறாரு, எழுப்பி நிற்க வைக்கிறாரு. நின்னோடனே அவன் அப்பவுமே அழுதுகிட்டே இருக்கேன், அழுகாத, அம்மா பண்ண தப்புக்கு நீ என்ன செய்வ, அழுகாத அப்படின்னு சொல்லி ராமர் சொல்கிறாரு. அதுக்கப்புறம் ராமன் லக்ஷ்மணன் அவங்க 2 பேருமே வசிஷ்ட முனிவர் இருக்கார் இல்லையா, அவர் காலில் விழுந்து ஆசிகள் வாங்குறாங்க. அப்புறம் அன்னையரும் வந்து அவங்க அம்மாங்களையும் பார்த்து என்ன செய்கிறாங்கன்னா வணங்குறாங்க. அப்புறம் அவனுக்கு சொல்கிறாங்க, ராமன்கிட்ட சொல்கிறாங்க, தசரதன் வந்து இறந்த செய்தியை ராமன் கிட்ட சொல்கிறாங்க. சொன்னோடனே அவனுக்கு ரொம்ப கஷ்டமாயிருது. அவங்க எதுவுமே பேசாமல் தலை குனிஞ்சு நிற்கிறப்படி ரொம்ப கஷ்டப்படுறப்படி. ஏன்னா அவர் தான் மூத்த மகன், தந்தைக்கு அவர் தான் சடங்கு செய்யணும், அவர் எதுவுமே செய்ய முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரொம்ப கஷ்டப்படுறாரு. இப்போ பரதன் வந்து சொல்கிறாரு, நீங்கள் மீண்டும் அயோத்திக்கு வரணும், இதுதான் என்னோடய ஆசை, இதனால தான் நான் இவங்க எல்லாத்தையுமே கூட்டிகிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதுக்கு ராமன் வந்து மறுக்கிறாரு. நீ தான் அரசாளணும் அப்படின்னு சொல்லி பரதன் சொல்கிறாரு. இது அயோத்தியில் உள்ள ஒவ்வொருவரின் விருப்பம் அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் ராமர் வந்து அதை மறுக்கிறாரு. தன்னோட தந்தையின் விருப்பத்தை வந்து நிறைவேற்றாமல் நான் வரமாட்டேன், இங்கேருந்து வரமாட்டேன், சத்தியத்தை நான் மீற மாட்டேன், தந்தைக்கு கொடுத்த சத்தியத்தை வந்து நான் மீற மாட்டேன், 14 வருஷம் இங்கே இருந்துட்டு தான் நான் வந்து அயோத்திக்கே வருவேன், நிச்சயம் வருவேன், என்னோடய கடமையில செய்யறதுக்கு நீங்கள் குறுக்க நிற்காதீங்க, என்னோடய முயற்சியை தடுக்காதீங்க அப்படின்ட்டுலாம் சொல்லி ராமர் சொல்கிறாரு. நீங்கள் வந்து அயோத்திக்கு திரும்ப போங்க, நான் 14 வருஷம் கழித்து நான் வந்து அயோத்திக்கு வரேன் அப்படின்னு சொல்லி ராமர் சொல்கிறாரு. அதுக்கப்புறம் என்ன சொல்கிறாருன்னா, என்ன நடக்குதுன்னா, ராமர் வந்து யாரோட பேச்சையும் கேட்கல, நீங்கள் அயோத்திக்கு போங்கன்னு நிற்கிறாரு. அப்புறம் கைகேயி இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து அழுது வருந்தினாள். ராமரிடம் வந்து மன்னிப்பு கேட்குறான். அயோத்திக்கு திரும்பி வருமாறு வேண்டினான். அவளும் வந்து என்ன பண்ணுறான்னா, நீ அயோத்திக்கு வந்துரு, நான் பண்ண தப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு அழுகுறான், மன்னிப்பு கேட்குறான். அவர் சொல்கிறாரு, இந்த முடிவை யாராலும் மாற்ற முடியாது, நான் 14 ஆண்டுகள் வந்து காட்டில் இருந்துட்டு தான் வருவேன் அப்படின்னு சொல்லி அவர் வந்து சொல்லிடுறார். பரதனோட முயற்சி வந்து அங்கே தோற்று போகுது. அதுக்கப்புறம் பாதுகா பட்டாபிஷேகம். பாதுகைன்னு என்னென்னா அவரோட பாதச்சுவடைகள், சரியா? அது இந்த கதையில் இந்த பகுதியில் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இறுதியில் பரதன் கூறினான், அண்ணா, அயோத்தியின் மணிமகுடம் உன்னுடையது, உன்னை தவிர வேறு யாரும் அதன் மேலே அமர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறார். அயோத்தியோட மணிமகுடம் வந்து உன்னோடது, வேறு யாரும் வந்து அதில் உட்கார முடியாது, நான் வந்து அதில் உட்கார மாட்டேன், அதனால் நீ வந்து என்னோடய விருப்பம் ஒன்றை மட்டும் நீ எனக்கு பூர்த்தி செய்யி அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. யார்? பரதன். நீங்கள் உங்களுடைய பாதுகையை தயவு செய்து தாருங்கள், அதனை அயோத்தி மணிமகுடம் மீது வைத்து உங்களுடைய பெயரில் 14 ஆண்டுகள் அயோத்தியை அரசாட்சி செய்வேன். உன்னோட பாதுகைகள் மட்டும் எனக்கு கொடுங்க, அதை வச்சு நான் வந்து 14 ஆண்டுகள் எங்கள் மணிமகுடம் மீது வைத்து நான் வந்து 14 ஆண்டுகள் வந்து அயோத்தியை வந்து ஆட்சி செய்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதுக்கப்புறம் என்ன சொல்கிறாருன்னா, 14 ஆண்டுகள் முடிஞ்சு வந்ததுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, அங்கே நீங்கள் அரியணை ஏறுங்க, அதுக்கு நீங்கள் 14 ஆண்டுகள் முடிஞ்சு வரலைன்னா நான் என்னோடய உயிரை வந்து நான் வந்து முடிச்சுக்குவேன் அப்படின்னு சொல்லி பரதன் சொல்கிறாரு. இதை கோரிக்கை வந்து அவர் வந்து என்ன பண்ணல, மறுக்கல, ராமன் மறுக்கல, தன்னோட பாதுகைகளை கழட்டி கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் என்ன செய்கிறாருன்னா, அதை வந்து பரதன் வந்து மரியாதையோட வாங்கிக்கிறான். தலை மீது வச்சுட்டு அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அங்கேருந்து அயோத்திக்கு வர்றாங்க. தன்னோட ராமரோட பாதச்சுவடிகளை அவரோட தலை மீது வச்சு அயோத்தி வரைக்கும் நடந்து வர்றாரு. பின்னர் அலங்காரம் செய்யப்பட்ட ராமனுக்கே கொண்டு வரப்பட்ட யானையின் மீது அரச சிம்மாசனத்தில் வைத்துதான் ராமன், லக்ஷ்மணன், சீதை ஆகியோர் பிரியாவிடை அளித்து அனுப்பினான். இவங்க எல்லாருமே வந்து இப்போ வந்து வந்துட்டாங்க. பரதன் வந்து என்ன செய்கிறாருன்னா, ராமர், லக்ஷ்மணன், சீதை கிட்டேருந்து என்ன பண்ணுறாங்க, விடைபெற்று வர்றாங்க. மறுபடியும் அவங்களோட பாதச்சுவடிகளை அந்த ஒரு அரச சிம்மாசனத்தில் வச்சு யானை அவங்க வந்து அயோத்திக்கு திரும்ப வர்றாங்க. ராமன், லக்ஷ்மணன், சீதை ஆகிய மூவரும் வந்து என்ன பண்ணுறாங்க, மறுபடியும் அந்த குடிலே இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் இவங்க ஒன்று ராமர் சொல்கிறாரு, நம்ம இருக்கிற இடம் வந்து மற்றவங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருச்சு, அயோத்தி மக்களுக்கு எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருச்சு, இனி அடிக்கடி அவங்க வருவாங்க, அதனால் நம்ம வந்து இடத்த மாற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. சரின்னு சொல்லிட்டு ராமன் லக்ஷ்மணனும் சீதையும் வந்து அதுக்கு சரின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த இடத்த விட்டுட்டு வேறு இடத்துக்கு போகிறாங்க. அப்போ வந்து போகிற வழியில் என்ன யாரை சந்திக்கிறாங்கன்னா, அதிதி முனிவரை வந்து சந்திக்கிறாங்க. தண்டாகாரண்யம் அங்கே போகிற வழியில் அதிதி முனிவரை சந்திக்கிறாங்க. முனிவரின் மனைவி வந்து தேவி அனுஷியா. சீதைக்கு வந்து அழகிய ஆடைகள் கொடுக்குறாங்க, நகைகள் கொடுக்குறாங்க. அங்கே கொடுத்து அவங்க அங்கேயே தங்க வைக்கிறாங்க, அவங்களோட அரண்மனையில் தங்க வைக்கிறாங்க. ஒரு நாள் இரவு வந்து அந்த அரண்மனையில் தங்குறாங்க. அப்புறம் மறுநாள் எழுந்திரிச்சு காட்டுக்கு செல்கிறாங்க. அந்த காட்டில் வந்து அரக்கர்கள் நிறைய பேர் வாழ்ந்துட்டு வர்றாங்க. அவர்கள் வந்து முனிவர்களுக்கு வந்து ரொம்ப துன்பம் கொடுக்குறாங்க.
அதனால் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, நம்ம இந்த காட்டுக்குள்ளேயே இருக்கிறோம், அந்த அரக்கர்கள் வந்து எப்படியாவது நம்ம வந்து அழிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த காட்டிலேயே அவங்க 3 பேரும் தங்கிடுறாங்க. அவங்க சுதீக்ஷ்ணா என்ற முனிவரின் ஆசிரமத்தில் வந்து 10 ஆண்டுகள் வந்து அங்கேயே தங்குறாங்க. அரக்கர்களை வந்து மக்களையும் முனிவரும் வந்து காக்குறாங்க. இதுதான் வந்து பாதுகா பட்டாபிஷேகம். ராமரோட பாதச்சுவடிகளை கொண்டு வந்து அரண்மனையில் வைக்கிறதா வந்து பாதுகா பட்டாபிஷேகம். நன்றி மக்களே. பிடிச்சிருந்தேன் நம்ம சேனலை Subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.